அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கண் விதுப்பு அழிதல். கண் விரைவாக பரவசமாக துடித்து தன் அழகை இழத்தல் என்பது இந்த அதிகாரத்தினுடைய பொருள். kural எண் 1171. கண் தாம் கழுழ்வது எவன்கொலோ தண்டாநோய் தாம் காட்ட யாம் கண்டது. தீராத காதல் நோயை எனக்கு காட்டியது கண்கள். இன்று எதனால் அவை அழுகின்றன? The long standing love disease is shown by the eyes. Why are they shedding tears? துழிப்பா, விழிகள் காட்டிய வழியால் வந்த நோய் தீரா காதல், அவற்றில் நீர் வழிவது எதனால்? விழிகள் காட்டிய வழியால் வந்த நோய் தீரா காதல், அவற்றில் நீர் வழிவது எதனால்? கவிப்பேரரசு உரை. கண்களே, நீங்கள்தாமே காதலரை எமக்கு காட்டுவித்தீர். உங்களாலன்றோ துன்பங்களை துய்க்கிறேன். இப்படி என் காம நோய்க்கு காரணமாகிய நீங்களே இப்போது கண்ணீர் சொரிகிறீர்களே. நல்ல நீதி கண்களின் நீதி. அதாவது வள்ளுவர் என்ன சொல்ல வர்றார்னா, கண்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்துகிறார். நிறுத்திட்டு அந்த கண்கள் தண்டனை பெறுவதையும் சொல்கிறார். என்ன குற்றம் கண்கள் செய்தன? தலைவியி கண்கள் தலைவனை சந்திப்பதற்கு, தலைவன் முகத்தை பார்ப்பதற்கு, தலைவனுடைய அழகை பருகுவதற்கு இந்த கண்கள் தான் துணை நின்றது. கண்கள் இல்லை என்றால் அந்த தலைவனுடைய அழகை தலைவி பார்த்திருக்கவே முடியாது, ரசித்திருக்கவே முடியாது. அதுபோலவே தலைவனும் தன் கண்கள் மூலமாகவே தலைவியை கண்டான். தலைவியின் அழகை, நடையை, உடையை, பாவனையை ரசித்தான், ருசித்தான். அதனால்தான் காதல் பிறந்தது. அப்போ இந்த காதல் பிறப்பதற்கு காரணம் கண்கள் தான். அந்த காதல்ங்கிறது என்ன, சாதாரண காதலா? இன்னைக்கு மலர்ந்து நாளைக்கு கருகி போகக்கூடிய காதலா? இல்லை, தீரா காதல், தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காதல், மிக கடுமையாக இருக்கக்கூடிய காதல். இந்த காதலை கொடுத்த கண்களே அழுகின்றன. ஏன் அழுகின்றன, எதனால் அழுகின்றன என்பதுதான் வள்ளுவர் தலைவி வாயிலாக கேட்கும் கேள்வி.
ஒருவேளை காதலை கொடுத்த கண்கள் தலைவன் தலைவியை விட்டு பிரிந்து போன பிறகு காதலை கொடுத்ததால் தலைவியும் தலைவனும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இன்று தலைவன் பிரிந்து போய்விட்டான், அதனால் மகிழ்ச்சி தலைவனுக்கும் இல்லை தலைவிக்கும் இல்லை என்று தலைவி தலைவனுடைய மகிழ்ச்சி இன்மையை நினைத்து கண்கள் அழுகின்றனவோ என்றும் பொருள் கொள்ளலாம். அதனால் கண்கள்தான் காதலை தூண்டுகின்றன, கண்கள்தான் காதல் பிரிவில் அழுகின்றன என்பதை கண் மருத்துவராகிய நான் கட்டியம் கட்டி கூறுகிறேன். இதற்கு ஒரு பாடல். முதன் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே, என்னில் இன்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை, என்னில் இன்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை, எங்கே எந்தன் இதயம் அன்பே வந்து சேர்ந்ததா என்பது முதன் முதலில் பார்த்தேன் காதல் வந்தது. எனக்கு இந்த குறளை படிக்கும்போது ஒரு சிறு ஐயப்பாடு ஏற்பட்டது. இயற்கையாகவே பிறவியிலோ அல்லது நடுவிலோ பார்வை திறன் குறைந்து போனவர்கள், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள், அவர்கள் காதல் செய்யும் பொழுது அந்த காதலியை அந்த காதலனை பார்க்க வைத்தது எதுவாக இருக்கும், இந்த கண்கள் அல்லவா, இல்லையே என்று யோசித்தேன். அப்பொழுது எனக்கு ஒரு எண்ணம் உதித்தது. புறக்கண்கள் இல்லாவிட்டால் என்ன, அகக்கண்கள் அவர்களுக்கு இருக்கின்றல்லவா, அந்த அகக்கண்கள் மலர்ந்து காதலியை காதலனை காண வைக்கும் என்று தோன்றியது. இப்படி காதலித்தவர்கள் காதலை பிரிந்து போய்விட்டால் அல்லது காதலன் பிரிந்து போய்விட்டான், அப்பொழுது வரும் பாட்டு, காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணில் வழியுதடி கண்ணீர் என்று பிரிவு துயர் வழியாக இந்த முதலில் பார்த்த கண்கள் இப்பொழுது கண்ணீர் வடிக்கின்றன. கண் தாம் கழுழ்வது எவன் கொலோ தண்டா நோய் தாம் காட்ட யாம் கண்டது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நித்ராலய சேலம், கள்ளக்குறிச்சி. நாள் நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.